வாழ்வதற்கான ரகசியம் என்ன? நானொன்றும் ஞானியெல்லாம் இல்லை. இருப்பினும் என் வாழ்வில் நான் பின்பற்றும் பத்து வழிமுறைகளை பற்றி கூறுகிறேன். ஒன்று. இருப்பதை கொண்டு நிம்மதியாக வாழ வேண்டும். ஏனெனில் தேவைகளுக்கு முடிவென்பதே கிடையாது. இரண்டு. எப்போதும் ஒன்றை விட மற்றொன்று சிறந்ததாகவே தோன்றும். மனதை கட்டுப்படுத்த தெரிந்தால் வாழ்வில் நிம்மதி கிட்டும். மூன்று. இறந்த காலம் பற்றியோ எதிர்காலம் பற்றியோ எண்ணி வருந்தாது நிகழ்காலத்தை பயனுள்ளவாறு வாழ வேண்டும். நான்கு. நாம் என்றும் அடுத்தவர் போன்று வாழ எண்ணக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் ஒரு குணாதிசயம் இருக்கும். நாம் மற்றவர் போல் வாழ எண்ணினால் நாம் நம் தன்மையை இழந்து விடுவோம். பிறகு வாழ்வில் துன்பமே மிஞ்சும். ஐந்து. பொறாமை, வன்மம் முதலிய எண்ணங்கள் மனதை நெருங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஆறு. பணம், சொத்து அனைத்தும் நிலையற்றது. அன்பு ஒன்றே நிலையானது. முடிந்தவரையில் அனைவரிடத்திலும் அன்பு செலுத்துங்கள். எவ்வளவு பணிச்சுமை இருந்தாலும் பெற்றோரிடம் நேரம் செலவிடுவதை விட்டுக் கொடுக்காதீர்கள். உலகமே நம்மை எதிர்த்தாலும் நமக்காக உடனிருப்பவர்கள் பெற்றவர்கள் தான். ஏழு. பிறரிடம் நம் எதிர்பார்ப்புகளை திணிக்க கூடாது. பின் நம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறாவிட்டால் வெறுப்பு உண்டாகும். ஒரு விடயத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கண்ணோட்டம் இருக்கும். முதலில் அதை உணர வேண்டும். நாம் எண்ணுவதே சரி, அதையே அனைவரும் பின்பற்ற வேண்டும் என்று எண்ணக்கூடாது. எட்டு. பொறுமை வேண்டும். கோபக்கனலால் பல இன்னல்கள் ஏற்படலாம். உறவுகள் கூட முறியலாம். ஆகையால் நிதானத்தோடு செயல்பட வேண்டும். ஒன்பது. நாம் கூறிய வார்த்தைகளை திரும்ப பெற இயலாது. ஆகையால் பேசுவதற்கு முன் ஓரிரு முறை யோசித்து பேச வேண்டும். பத்து. ஒரு செயலை செய்கையில் அவர் என்ன சொல்வார், உலகம் என்ன நினைக்கும் என்று எண்ணக்கூடாது. மனதிற்கு எது சரியென்று படுகிறதோ அதை செய்ய வேண்டும். அனைவரையும் நம்மால் திருப்தி படுத்த இயலாது. தந்தை, மகன், கழுதை கதை அனைவரும் அறிந்ததே. அது மாதிரி தான். சில நேரங்களில் நாம் நல்லதே செய்தாலும் அதை குறை சொல்லுகிறவர்கள் இருக்கத்தான் செய்வர். நம்மிடம் தவறு இருந்தால் முழு மனதோடு திருத்திக் கொள்ளலாம். இல்லையெனில் பெரிது படுத்த தேவையில்லை. நீங்களும் நான் மேற்கூறிய வழிமுறைகளை ஒருமுறை பின்பற்றி பாருங்கள். வாழ்வு எவ்வளவு மகிழ்ச்சிகரமானதாக மாறும் என்று உணர்வீர்கள். பொறுமையா கேட்டதற்கு நன்றி.